வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வெட்டி வேர் மாலை தாங்க. இந்த ரோல் வந்து ஐம்பது ரூபா தான். நம்ம ஒரு ரெண்டு ரோல் எடுத்துட்டோம்னா ஒரு அழகான மாலை ரெடி பண்ணலாங்க. இதுவே நம்ம கடையிலே ஆன்லைன்லேயே புக் பண்ணோம்னா நானூற்றம்பது ரூபாய் இந்த மாலை. இப்போ வந்து நான் வந்து சின்ன சைஸ் மாலை தான் போட போகிறேன். உங்களுக்கு நல்லா பெரிய சைஸாக வேணும்னா ஒரு மூணு நாலு இன்ச் அளவுக்கு நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க, ஒரே சைஸாக. இப்போ நான் ஒரு ரெண்டு இன்ச் அளவு தான் கட் பண்ணியிருக்கேன். இதேமாரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எக்ஸஸாக இருக்கிறதையும் இப்போ மடக்கி கிடக்கி நம்ம கட் பண்ணி இந்தமாரி கட் பண்ணி வச்சுக்கலாம். வீணாக போகாதுங்க, எல்லாத்தையுமே கட் பண்ணிக்கோங்க. இது வந்து விநாயகருக்கு உகந்ததுங்க. நம்ம வெளில இருக்க மாதிரி வெட்டி வேரும் நம்ம பூஜை ரூமில் மாலையாகவோ விநாயகராகவோ வச்சுக்கலாம். இல்லை வாசலில் தோரணமாக கூட தொங்க விடலாம். வெட்டி வேர் ரொம்ப நல்லது. இப்போ நான் சாதா பூ கட்டுற நூலில் தான் இதை வந்து கட்ட போகிறேன். பாருங்கள், பூ கட்டுற மாதிரியே கட்ட போகிறேன். ஒரே சைஸாக ஒரே அளவாக வச்சு வச்சு இந்த மாதிரியே கட்டிக்கிட்டே வாங்க. அந்த நம்ம எடுத்து எடுக்கிற அளவு வந்து ஒரே அளவாக இருக்கணும். அப்போ தான் அழகாக இருக்கும் மாலை உங்களுக்கு. பாருங்கள், இந்தமாரியே நம்ம எல்லாத்தையும் கட்டி வச்சுக்கலாம். இப்போ நான் ஏற்கனவே கட்டி வச்சுருந்தது. இதை வந்து இப்போ நம்ம தனித்தனியாக கட் பண்ணி எடுக்கணும். அதுலேருந்து பாருங்கள், இந்த மாதிரி கட்டிட்டு தனித்தனியாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் எல்லாத்தையும் இது போல் கட் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் உள்ள நூல் வந்து நான் பிங்க் கலர் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சுற்று சுற்றிக்கோங்க. இந்த மாதிரி சுற்றிட்டு நடுவில் இப்படி ரெண்டு ரோல் மாதிரி சுற்றிட்டு பூ கட்டுற மாதிரி ரெண்டு தடவை நாட் போட்டுருங்க. நல்லா டைட்டாக எடுத்து கட்டிடுங்க. அவ்வளோதாங்க. இதேமாரி தான் நம்ம நிறைய கட்டி நமக்கு இப்போ இந்த உள் வெட்டி வேரோட இந்த உள்ள நூலையும் கோக்க போகிறோம் ஊசியில். பாருங்கள், நான் நிறைய இதே போல் உள்ள நூல் ரெடி பண்ணிட்டேன். க்ரீன் கலர்லேயும் இது போல் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையும் தான் நம்ம கோக்க போகிறோம். இது ரெண்டும் ரெடி பண்ணிட்டோம்னா மாலை ரொம்ப ஈஸியாக கொத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து க்ரீன் கலர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு பிங்க் கலர் கொத்துக்கலாம். நமக்கு உள்ள நூலே நிறைய வச்சாலும் வச்சுக்கலாம். நான் இப்போ வந்து ரெண்டு ரெண்டு தான், சின்ன மாலைன்றதுனால ரெண்டு உள்ள நாலு தான் கொத்துருக்கேன். ரெண்டு பக்கமாக பார்ட்ரு மாதிரி க்ரீன் கலர், நடுவில் பிங்க் கலருங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம வெட்டிவேர் கோக்க போகிறோம். இப்படி கிராஸாக கொத்துக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டாக விட்டிங்கன்னா கழட்டிக்கிட்டு வந்துடும். அதனால் இப்படி கிராஸாக வச்சிங்கன்னா அது கழண்டு வராது. இப்போ இதை வந்து அதில் கோத்துக்கோங்க. இந்தமாரி நம்ம கட்டி ரெடி பண்ணிட்டோம்னா மாலை அஞ்சு நிமிஷத்தில் கோத்துக்கலாங்க.
இப்போ டைட்டாக கோர்த்து அதுக்கப்புறம் அதேமாதிரி கிராஸாகவே கோத்துக்கோங்க. இந்த மாதிரி கிராஸ் கிராஸாக தான் கோக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த வெட்டி வேர் கழண்டு வராத இருக்கும். பாருங்கள், ப்ளஸ் மாதிரி கொத்துக்கிட்டே வந்திங்கன்னா அதை இந்த அளவுக்கு கொத்துக்கிட்டு திரும்பவும் உள்ள நூல் வச்சு கோத்துட்டேன் நான். திரும்பவும் நம்ம இதே வெட்டி வேர் தாங்க. இப்போ மாலை ரெடி ஆயிடுச்சு. நான் சின்னதாக இருக்குன்றதுனால சின்ன சைஸ் அளவுக்கு தான் கோத்துருக்கேன். உங்களுக்கு அகலமாக பெருசாக வேணும்னா இன்னும் நீளமாக கோத்துக்கலாம். இப்போ எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி ரவுண்ட் ஷேப்பு கொண்டு வாங்க. அந்த உள்ள நூல் அளவுக்கு இதையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திங்கன்னா மாலை பார்க்க அழகாக இருக்கும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை இன்னொன்றும் அதே போல் ஒரு பக்கம் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இன்னொன்று ஏற்கனவே ரெடி பண்ணதை இப்போ ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ண போகிறோம். இது ரெண்டுத்தையும் முடிச்சு போட்டு ஜாயின் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நான் வெறும் பிங்க்கு மட்டும் வச்சு நடுவில் ஒரு மூணு நாலு வச்சு ஜாயின் பண்ணிட்டேன். இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.